நிலையில் சுந்தர்.C ஒரு அதிர்ச்சிகர அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். அதில் எதிர்பாராத சூழ்நிலை காரணமாக ரஜினி கமலுடன் இணையும் வாய்ப்பு என்னை விட்டு செல்கிறது. இந்த பெருமை மிகுந்த படத்தில் இருந்து விலகுகிறேன். இது ஒரு கடினமான முடிவு, ஆனால் என்னால் தவிர்க்க முடியவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். படம் குறித்த அறிவிப்பு வெளியாகிய சில நாட்களிலேயே இயக்குனர் அந்த படத்தில் இருந்து விலகுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. அதுவும் ரஜினி கமல் இணையும் படத்திலிருந்து பிரபல இயக்குனரான சுந்தர்.C இந்த முடிவை எடுத்து இருப்பது சினிமா துறையையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. மேலும் சுந்தர்.C தன்னுடைய அறிக்கையில் ரஜினி கமல் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றுவது என் வாழ்நாள் கனவு, ஆனால் இந்த கனவு தற்போது பலிக்காமல் போய்விட்டது என்று உணர்ச்சி பூர்வமாக தெரிவித்திருக்கிறார் சுந்தர்.C. அத்துடன் தயாரிப்பு நிறுவனம் மற்றும் ரசிகர்கள்